இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஆசீர்வதிக்கப்பட்ட மரியாள் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். அப்பொழுது மரியாள், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது என்று லூக்கா ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் நாம் காணலாம். யார் இந்த கர்த்தரும் இரட்சகராகிய தேவனும் என்று ஒரு விசை சிந்திப்போமா? இங்கு மரியாள் தன் சொந்த மகன் இயேசு கிறிஸ்துவை பற்றியே பேசுகிறாள். பழைய ஏற்பாட்டு முறைமையின்படி ஒரு யூத ஸ்திரீயானவள் பிள்ளையை பெற்றெடுக்கும் போது அவள் ஒரு ஆட்டுக்குட்டியை சர்வாங்க தகன பலியாகவும் ஒரு புறா குஞ்சையாவது காட்டு புறாவையாவது பாவ நிவாரண பலியாகவும் ஆசாரியனிடத்திற்கு கொண்டு வர வேண்டும். அதை அவன் கர்த்தருடைய சந்நிதியில் பலியிட்டு அவளுக்காக பாவ நிவர்த்தி செய்வான். இம்முறைமைக்கு பின்புதான் அவள் சுத்திகரிக்கப்படுவாள் என்று லேவியராகமம் பன்னெண்டாவது அதிகாரம் ஆறாவதிலிருந்து எட்டாவது வசனம் வரை நாம் காணலாம். யூத ஸ்திரீயாகிய மரியாள் இயேசுவை கர்த்தருக்கென்று பிரதிஷ்டை செய்யவும் நியாயப்பிரமாணத்தின்படி பாவ நிவாரண பலியாக ஒரு ஜோடி காட்டுப்புறாவையாவது இரண்டு புறா குஞ்சுகளையாவது பலி செலுத்துவதற்காக எருசலேமுக்கு வந்தாள் என்று லூக்கா எழுதியிருக்கிறார். இதை லூக்கா இரண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி நாலாம் வசனம் வரை நாம் காணலாம். மரியாள் செலுத்திய பலியானது மனுகுலத்தில் இருக்கும் எல்லோரை போலவும் அவளும் ஒரு பாவியாகத்தான் பிறந்தாள் என்றும் அவளுடைய தாயார் புனிதமாக கர்ப்பந்தரிக்கப்பட்டு மரியாளை பெற்றெடுக்கவில்லை என்றும் எந்த சந்தேகமுமின்றி நிரூபிக்கப்படுகின்றது. ஆகவேதான் அவளும் கர்த்தரை மகிமைப்படுத்தி தேவனில் களி கூர்ந்தாள். ஒவ்வொரு பாவிக்கும் ஒரு இரட்சகர் அவசியம்தானே. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நாலில் ரோம கத்தோலிக்க திருச்சபை இயேசுவின் தாயாரை புனித மரியாள் என்று பிரகடனம் செய்தது. இயேசுவின் ஊழிய காலத்தின் போது ஒரு நாள் கூட்டத்திலிருந்த ஒரு ஸ்திரீ, உம்மை சுமந்த கர்ப்பமும் நீர் பாலுண்ட முளைகளும் பாக்கியமுள்ளவைகள் என்று சத்தமிட்டு சொல்லி மரியாளை ஆராதிக்க முயற்சித்தாள். இதை லூக்கா பதினோராவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் நாம் காணலாம். இயேசு அதற்கு மறுமொழியாக, அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்ளுகிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்று உரைத்தார். மரியாளை மகிமைப்படுத்துவதற்கு இயேசு அந்த ஸ்திரீயை அனுமதிக்காமல் தேவ வசனத்துக்கு கீழ்ப்படியும்படி நடத்தினார் என்பதை இதிலிருந்து நாம் அறியலாம். இயேசுவை இவ்வுலகத்தில் பெற்று வளர்ப்பதற்காக தேவன் தெரிந்தெடுத்த ஆசிர்வதிக்கப்பட்ட பெண்மணி மரியாள். ஆனால் அவளும் ஒரு பாவியானபடியால் ரட்சிப்படைய இரட்சகர் இயேசு தேவைப்பட்டார். இவரே நம்மையும் ரட்சிக்க வல்லவராவார் என்ற சிந்தனையுடன் நாம் செயல்படுவோம். மறுபடியும் நாளை சந்திப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். ஆமேன்.